வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுது சாமானிய மக்களின் நிலைமைதான் திண்டாட்டமாகிவிட்டது. ஏனென்றால் தங்கத்தின் விலையானது புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இது மே இதற்கு மேல் சாமானிய மக்கள் தங்கம் வாங்குவது கனவா என்ற அளவுக்கு தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தின் விலைதான் உயர்கிறது. வெள்ளியை வாங்கலாம் என்றால் வெள்ளியும் புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இது போன்ற உச்சத்திற்கான காரணம் என்ன? மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகளை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி எட்டாம், எட்டு கிராம் ஆயிரத்தி இருபத்தி நான்காம், பத்து கிராமின் விலை ஆயிரத்தி இரநூத்தி எண்பதாம், நூறு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறாக காணப்படும் விலையில் ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை இன்று ஒரு கிராமிற்கு இரண்டு ரூபாயும் ஒரு கிலோவிற்கு ரெண்டாயிரம் என்கிற அதிரடியான விலையேற்றத்துடன் புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை மேற்கொண்டு நமக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டு எட்டாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் இருபத்தி ஐந்தாயிரம் வரை சரிவதற்கான வாய்ப்புகள், அதாவது ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பதாம், எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி ரெண்டாக காணப்படும் விலையில் பத்து கிராமின் விலையானது நமக்கு ஒரு லட்சத்து ஆயிரத்து இருநூத்தி தொண்ணூறாக காணப்படுகிறது. இதே வேளையில் நூறு கிராமின் விலையானது பத்து லட்சத்து பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் இன்று ஒரே நாளில் ஒரு கிராமிற்கு நூத்தி பதினான்கு ரூபாயும் சவரனுக்கு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படும் இருபத்தி நான்கு தங்கத்தின் விலையானது. மேலும் ஏற்றம் சரிவு என்று பார்த்தால் கூட எட்டு கிராமின் விலையில் ஏற்றம் என்று பார்த்தால் அதிகபட்சமாக எண்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதும், சரிவு என்று பார்க்கும் பொழுது எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதற்குள் ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே போல் நமது வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நமக்கு வீடியோவுக்கு ஒரே ஒரு ஹைக் செய்யும். அதே வேளையில் நாம் அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலை என்று பார்த்தால் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்து இருநூத்தி எண்பது என்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படும் வேளையில் பத்து கிராமின் விலையானது தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம், நூறு கிராம் ஒன்பது லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுகிறது. மீண்டும் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இன்று ஒரு கிராமிற்கு நூத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு எட்நூத்தி நாற்பது ரூபாய் என்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படும். இதே வேளையில் இந்த வாரத்தில் சவரனுக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுவது. எட்டு கிராம் மேலும் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. உலக கவுன்சில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தங்க கையிருப்பு குறித்த டேட்டாவை வெளியிட்டது. அதில் சர்வே நாடுகள் மத்தியில் வங்கிகள் வாங்கும் தங்கத்தின் அளவு நாற்பத்தி ஓரு சதவீதம் முந்தைய கையிருப்பாகவும் முப்பத்தி இரண்டு சதவீதம் ஓடிசி சந்தையிலிருந்து பெறப்பட்டு இருக்கிறது. கையிருப்பு ஓகே, அது என்ன ஓடிசி என்று நீங்கள் கேட்கலாம். உலகளாவிய ஓவர் the counter என்ற ஓடிசி சந்தை எனப்படுகிறது. இதில் நீங்கள் நேரடியாக தங்கத்தை வாங்க முடியும். இதில் நாடுகளே அதிகமாக நேரடியாக தங்கத்தை வாங்குகின்றன.